ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மேஷ லக்கணத்துக்கு குரு பார்த்தீங்கன்னா Dhanusu ராசி குரு ஒன்பதாம் இடம் மேஷ லக்கணத்துக்கு. இப்போ இந்த மேஷ லக்கணத்துக்கு குரு என்னன்னாக்கா அவர் தந்தை வந்து ஆன்மீகம் எப்போதும் இந்த மேஷ லக்கணத்துக்கு ஒரு அறிவுரை சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அவர் மற்றவங்க கிட்ட எப்படி நடப்பாருன்றது அவங்களோட ஜாதகத்தின் தன்மையை பொறுத்து நடக்கும். மேஷ லக்கணக்காரரோட தந்தை குரு மாதிரி தான் இருக்கும். அவர் தான் ஒரு ரோல் மாடலாக இருப்பார். லைக் அவர் தான் வந்து நிறைய அறிவுரைகளை சொல்லி பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே இருக்கும். இதையெல்லாம் தீர்மானிக்கிறது எதுனா அவங்கவுங்களோட சுய ஜாதகங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து ஏன் இப்போ ஒரு மேஷ லக்கணக்கார் அதே சொன்னோம் இல்லையா, முத குழந்தை Simmam, சிம்ம வீடு சூரியனை போல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இந்த இடத்துல என் புள்ள என்கிட்ட வந்து இப்படி நடந்துக்கிறான் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு நாம் சொல்றதுல இங்க ஒரு அர்த்தமே இல்லை. ஏன்னா உங்கள் பையனாக இருக்கும் பட்சத்தில் அவர் சூரியனாக தான் உங்ககிட்ட இருப்பாரே தவிர அந்த சூரியனோட கேரக்டரிஸ்டிக் அங்கே இருக்குமே தவிர அவர் வந்து உங்ககிட்ட அந்த சந்திரனா மென்மையான தன்மையெல்லாம் இருக்க மாட்டார். ஸோ இதை டிசைட் பண்ணுவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம் தான். இப்போ இந்த இடத்துல நாம் ஓ நம்மளுடைய குழந்தை அஞ்சு, முத குழந்தை அஞ்சு, ஸோ சூரியனா தான் நம்மக்கிட்ட நடந்துக்கும் இந்த உணர்வை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த இடத்துல நம்மக்கிட்ட ஈகோ வராது, கருத்து வேறுபாடுகள் எதுவும் வராது. ஏன்னா உங்ககிட்ட அப்படி நடந்துக்கணும்னு சொல்லி உங்களோட கிரக அமைப்பு தான் அவங்களை தூண்டுதே தவிர, ஆனால் அவர் எப்படி இருப்பாருன்றது அவருடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் இருக்கும். ஆனால் உங்ககிட்ட நடந்துக்கிறது, அதாவது இன்பிட்வீன் நீங்களும் உங்கள் முதல் குழந்தைக்குள்ளான உறவு என்பது அந்த சூரியனோட தன்மையாகவும் நீங்கள் ஒரு செவ்வாயோட தன்மையாகவும் தான் இருப்பீங்க. சரிங்களா? ஸோ அதே போல தான் இங்கே மனைவியோட விஷயங்களை சுக்கிரனா இருப்பீங்க. அப்போ அந்த மேஷ லக்னத்துக்கு இதே பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிபதினா சனி பகவான் வருவார். ஸோ அப்போ கும்பராசி, கும்பராசிக்கு அதிபதி சனி. அப்போ அந்த இடங்கள் எப்படி இருக்கும்னா